மலர்களின் நறுமணமும் ஃபில்டர் காஃபி வாசனையும் காலை காத்துல கலந்து வந்துருச்சு. தமிழ்நாட்டுல திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஆலங்குளம் அப்படிங்கிற சின்ன கிராமத்துல இது ஒவ்வொரு நாளும் காலையில தொடங்குற வழக்கம். 8 வயசு மலருக்கு இந்த வாசனை அவளோட அப்பா வேலனை நினைவுபடுத்தும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்துருவாரு. விடியற்கால வெளிச்சத்துல அவரோட உருவம் தெரியும். காஃபி பீன்ஸை ஒரே ரிதத்துல அரைப்பாரு. அந்த வாசனை மெல்ல மெல்ல வீட்டை எழுப்பும். அது ஒரு சூடான கம்ஃபர்ட்டா இருக்கும். நிலத்தை உழுவதால கரடு முரடான அவரோட பெரிய கைகள் மலரோட நீளமான கருப்பு முடியில மல்லிகை பூவை பின்னும்போது ரொம்ப சாஃப்டா மாறிடும். ஒவ்வொரு பூவும் ஒரு பிளெஸிங் மாதிரி. மலருக்கு ஆலங்குளம் தான் உலகம். அவளோட யூனிவர்ஸ் வேலனை சுத்தி தான் சுத்துச்சு. அவர் ஒரு விவசாயி. அப்பா, அம்மா, நண்பர் எல்லாமே அவர் தான். அவங்களோட மண் வீடும் அதோட கூரை மேய்ந்த வீடும் தான் அவங்களோட வீடா இருந்துச்சு. சாணி மெழுகின ஃப்ளோரும் சிரிப்பு சத்தத்தாலையும் தமிழ் ஃபோக் ஸ்டோரிஸ்னாலையும் வேலனோட வேலை ரிதத்தாலையும் நிறைஞ்சிருந்தது. அவங்க நாள் சீசன்ஸ் படியும் சூரியன் படியும் ப்ரிடிக்டபிளா போகும். மலர் வேலனோட சின்ன வெஜிடபிள் கார்டன்ல ஹெல்ப் பண்ணுவா. அவளோட சின்ன விரல்கள் விதைகளை ஆக்வர்டா நடும். முகத்துல மண்ணு போடும்போது சிரிப்பா. மாலையில கஞ்சி அல்லது கூழ் சாப்பிட்ட பிறகு வேலன் அவங்க சின்ன கோட்டையாட்ல இருக்க உடன் ஸ்விங்ல உட்காருவாரு. மலர் அவரோட மடியில உட்கார்ந்துக்குவா. கருத்த வானத்துல ஸ்டார்ஸை காட்டி காட்டி அந்த ஸ்டார்ஸ்ல அவங்க எண்ணி விளையாடுவாங்க. பொங்கல் அவங்களோட ஃபேவரட் ஃபெஸ்டிவல். ஊரே வைப்ரண்ட் கலர்ஸ்லையும் சந்தோஷமான சத்தங்களினாலுமே மூழ்கிடும். அவங்க வீட்டை விட்டு மாயில தோரணங்களால அலங்கரிச்சு புது மண்பானையில பொங்கல் வச்சு நல்ல விளைச்சலுக்காக சூரிய பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணுவாங்க. மலர் புது பட்டு பாவாடை போட்டுக்குவா. அவளோட கண்கள் கோவில் விளக்குகளை விட ரொம்ப பிரகாசமா மின்னும். வேலன் அவளை மேல தூக்கி வச்சுக்கிட்டு கரும்பின் வாசனையும் ட்ரம்ஸோட ரிதம் பீட்டும் நிறைஞ்ச காத்து வழியா ஊர் முழுக்க நடந்து போவாங்க. இது மாதிரி பியூர் கலப்படமில்லாத சந்தோஷமான தருணங்கள் மலரோட இளம் மனசுல ஆழமா பதிஞ்சுது. அவளோட அப்பா மேலையும் ஆலங்குளத்து வாழ்க்கை மேலையும் அவளுக்கு இருந்த அன்புக்கு அடித்தளமா அமைஞ்சது. ஆனா ஆலங்குளத்து வாழ்க்கை மழை காலம் மாதிரி பெரும்பாலும் அன்பிரடிக்டபிளா இருக்கும். கடந்த 2 வருஷமா மழை பலவீனமா கிட்டத்தட்ட இல்லாமலே போயிருந்துச்சு. ஒரு காலத்துல பசுமையா இருந்த ஆலங்குளத்து நெல் வயல்கள் இப்ப வறண்டு வெடிச்சு போயிருந்தது. ஊர் கிணறு ஒரு காலத்துல உயிர் நாடியா இருந்துச்சு, இப்போ வத்திக்கிட்டு இருந்தது. வேலனோட சின்ன நில பிளாட் அவங்க வாழ்க்கைக்கு ஒரே ஆதாரம். ஒவ்வொரு சீசனா குறைஞ்சு குறைஞ்சு போனது. கடன் கூடிக்கிட்டே போச்சு. அவங்களோட எளிய வாழ்க்கை மேல ஒரு பயமுறுத்தும் நிழலா. மலர் வேலன்ல வந்த மாற்றத்தை கவனிக்கிறான். அவரோட கண்கள் சுத்தி இருக்க சிரிப்பு கோடுகள் ஆழமா தெரிஞ்சது. நெத்தி எப்பவும் சுருக்கத்தோட இருந்தது. வேலன் அவளை பாக்குறான். அவன் கண்கள்ல கவலை தெரியுது. அவன் அவளை க்ளோஸா இழுத்து அவளோட முடியை தடவிக்கிட்டே சின்னம்மா அவளுக்கான பெட் நேமை சொல்லி யூஸ் பண்ணி பேச ஆரம்பிக்கிறான். சின்னம்மா, இது மழை இந்த வருஷம் நம்மளை நல்லா ட்ரீட் பண்ணல. போன வருஷம் கூட நம்ம வயல்ல நல்ல விளைச்சல் இல்லை. மலர் தன்னோட இன்னசென்ட் விஸ்டம்ல அவர் வார்த்தைகளோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டான். வயல்ல விளைச்சல் இல்லைன்னா என்னன்னு அவளுக்கு தெரியும். அப்படின்னா குறைவா சாப்பாடு, குறைவா காசு, எல்லாமே குறைவுதான். நாம பட்டினி கிடக்க போறோமா அப்பா அப்படின்னு அவ பயத்தோட கிசுகிசுக்கிறான். வேலனோட மனசு நொந்து போச்சு. அவனால தன்னோட கஷ்டத்தை தாங்க முடியும். இல்ல சின்னம்மா, நெவர். அப்பா உன்னை பட்டினி கிடக்க விட மாட்டேன். அவனே எதிர்பார்க்காத ஃபியர்ஸா பேசுறான். ஆனா உள்ளுக்குள்ள பயம் அவன் குடஞ்சுக்கிட்டே இருந்தது. விதையும் மத்தும் உரம் வாங்க லோக்கல் மணி லெண்டர் கிட்ட கடன் வாங்கியிருந்தான். நல்ல விளைச்சல் கிடைக்கும்னு நம்பி கடன் வாங்கினா, ஆனா விளைச்சல் ஃபெயில் ஆயிருச்சு. கடனும் ஏறிக்கிட்டே போயிட்டே இருந்துச்சு. ஒரு விசேஷ சைக்கிள்ல மாட்டிக்கிட்டான். எப்படி வெளியே வரணும் அப்படின்னு தெரியல. நாட்கள் வாரங்களா மாறி சூழ்நிலை மோசமாகிக்கிட்டே போகுது. வட்டிக்காரன் அடிக்கடி வர ஆரம்பிக்கிறான். அவனோட டோன் கூட த்ரெட்டனிங்கா மாறிட்டே இருந்துச்சு. வேலன் நெகோஷியேட் பண்ண பார்க்கறான். ஆனா அவனால முடியல. கொஞ்சம் டைம் கேட்டு பார்க்கறான். ஆனா வட்டிக்காரன் ரெலன்லெஸ்ஸா இருக்கான். முன்னாடி பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்த ஊர் ஜனங்க இப்போ வேலனை பார்க்காம தவிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் இதே மாதிரி பிரச்சனை தான். தனிமை குளிர்ந்து கனமான உணர்வா வேலன் மேல் வந்து அமர்ந்துச்சு. ஒரு வெயில் அடிக்கிற மதியம் வேலன் வழக்கத்தை விட லேட்டா வீட்டுக்கு வந்தான். மலர் இதுவரை பார்க்காத ஒரு சீரியஸ் டெட்டர்மினேஷன் அவனோட முகத்துல தெரிஞ்சதை பார்க்கறான். அவன் மலரை கூப்பிட்டு உட்கார வச்சு அவனோட குரல் கனமா இருந்துச்சு. மலர், அவன் கண்ணீர் வராம அடக்கிட்டு சொன்னான், நான் கொஞ்ச நாள் வெளியூர் போயிட்டு வரணும். மலரோட உலகமே தலைகீழா மாறிடுச்சு. ஷாக்ல அவளோட சின்ன உடம்பு விரைச்சு போச்சு. போறீங்களாப்பா? எங்க போறீங்க? எங்க போக போறீங்க? அவளோட குரல் நடுங்கிருச்சு. தலையில வச்சிருந்த மல்லிகைப்பூ கூட திடீர்னு பாரமா தெரிஞ்சிருச்சு. வேலன் ஒரு டீப் பிரெத் எடுத்துட்டு தன்னோட சின்ன பொண்ணுக்கு இந்த இம்பாசிபிள் சுச்சுவேஷனை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்னு தெரியாம யோசிக்கிறான். சென்னைக்கு சின்னம்மா, சிட்டிக்கு, அங்கே வேலை இருக்கு, நான் அங்கே பணம் சம்பாதிச்சு உனக்கு அனுப்பி வைக்கலாம், அப்போதான் நம்ம கடனை அடைச்சு நல்ல லைஃப் வாழ முடியும் அப்படின்னு அவன் சொல்றான். சென்னை கதைகள்ல மட்டும்தான் இருந்த பெயர். உயரமான பில்டிங்ஸ் மற்றும் கிரவுட் நிறைஞ்ச ஸ்ட்ரீட்ஸ் உள்ள தூரத்து மித்திக்கல் இடம். ஆலங்குளத்துக்கு முற்றிலும் வித்தியாசமான உலகம். அவளோட அப்பா அந்த தெரியாத தூர இடத்துக்கு போறது மலர் மனசுல பயத்தை ஏற்படுத்துச்சு. வேணா அப்பா, வேணா, போகாதீங்க, எனக்கு சென்னை போக வேணாம், நீங்க இங்கேயே என் கூடவே இருக்கணும். கண்ணீர் அவ முகத்துல வழிஞ்சது. அவளோட சின்ன கைகள் அவரோட ஷர்ட்டை பிடிச்சுக்கிட்டு அழுகையால உடம்பு நடுங்கிருச்சு. வேலனால அவளோட துக்கத்தை பார்க்க முடியல. அவளை அவரோட கைகளுக்குள்ள இழுத்து அணைச்சுக்கிட்டாரு. அவரோட கண்களும் கண்ணீரால நிறைஞ்சது. சின்னம்மா புரிஞ்சுக்கோ, நான் இதை செய்யதான் வேண்டியிருக்கு. உனக்காக நம்ம ஆலங்குளத்துல இருக்க நம்ம வாழ்க்கை திரும்ப கிடைக்க இது கொஞ்ச நாள் தான், நான் சீக்கிரமே திரும்பி வந்துருவேன், ப்ராமிஸ், பொங்கலுக்கு வந்துருவேன் அப்படின்னு அவன் சொல்றான். பொங்கல் அதுதான் அவங்களோட நம்பிக்கை, அவங்க ஷேர் பண்ற ஆசை. மலர் அந்த ப்ராமிஸை பிடிச்சுக்கிட்டு இருந்தா. அவளோட பயத்துல அது ஒரு ஃப்ராக்லின் லைஃப் லைன் மாதிரி இருந்துச்சு. ஆனா அவளுக்கு இன்ஸ்டிங்டா தெரியும் இது வேற மாதிரி. இந்த பிரிவு ஒரு ஷார்ட் ட்ரிப்புக்கு மேல ஏதோ ஒன்னு தெரிஞ்சிச்சு. ஆனா அவளுக்கு அவளோட அப்பாவை தெரியும். அவர் தன்னோட ப்ராமிஸை பிரேக் பண்ண மாட்டாரு, பொங்கலுக்கு கண்டிப்பா திரும்பி வந்துடுவாரு அப்படின்னு அவ நம்பிக்கிட்டு இருந்தா. அடுத்த சில நாட்கள் ப்ரிப்பரேஷனும் மௌனமாகவும் சோகமாகவும் நிறைஞ்சு போயிருச்சு. வேலனோட தங்கை தங்கம்மா பக்கத்து கிராமத்துல இருந்தவங்க. மலர் கூட இருக்க ஒப்புக்கொண்டதால வேலன் வெளியூர் போயிருக்கும் போது தங்கம்மா விதவையா இருந்தாலும் கூட கைண்டான பிராக்டிக்கலான பொண்ணு. ஆனா அவங்க அம்மா இல்லை, நிச்சயமா அப்பாவும் இல்லை. வேலன் போக வேண்டிய அந்த காலை நிறம் கிரேயா சாம்பல் நிறமா கனமா விடிஞ்சது. மலரோட மனசுல இருந்த சோகத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணது மாதிரி அவர் அவளை குளிப்பாட்டி அவளோட ஃபேவரட் பாவாடையை போட்டு விட்டு முடியில ஜாஸ்மின் வச்சு விட்டு பின்னி விடுறாரு.
அவரோட மொமெண்ட்ஸை ஸ்லோவாக டெலிபரேட்டாக இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொரு மொமெண்ட்டும் தன்னோட மெமரியில பதிக்க ட்ரை பண்ணுறது மாதிரி அவளுக்கு ஃபேவரட்டான ரவா உப்புமா செஞ்சு கொடுக்குறாரு. அவரோட கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நடுங்கிக்கிட்டே இருக்கு. போக வேண்டிய நேரம் வந்தப்போ வேலன் மலர் முன்னாடி முழங்காலிட்டு உட்கார்ந்து அவளோட முகத்தை கைகளால பிடிச்சுக்கிட்டு நல்ல பொண்ணா இரு சின்னம்மான்னு கிசுகிசுக்கிறாரு. எமோஷன்ல அவரோட குரல் தடுமாறுது. அத்தை சொல்றது கேளு, நல்லா படி, அப்பாவுக்காக வெயிட் பண்ணு, அப்பா உனக்காக திரும்பி வந்துருவேன், அவளோட நெத்தியில கிஸ் பண்ணிட்டு சொல்றாரு. அப்புறம் அவர் தன்னோட சின்ன பண்டில் எடுத்துக்கினார். அதுல கொஞ்சம் கிளாட்ஸும் தங்கம்மா கஷ்டப்பட்டு கடன் கொடுத்து கொஞ்சம் ரூபாயும் இருந்தது. திரும்பி பார்க்காமலேயே வீட்டை விட்டு நடந்து போறாரு. ஆனா அவரால் திரும்பி பார்க்க முடியல. மலரோட கண்ணீர் வலிகிற முகத்தை இன்னொரு தடவை அவர் பார்த்தா அவரோட முடிவு நொறுங்கிடுமோ அப்படின்னு அவர் பயப்படுறாரு. அதனால திரும்பி பார்க்காமயே அவர் போயிடுறாரு. மலர் வாசல்ல நின்று அவர் போறதை பார்த்துக்கிட்டு இருந்தா அவளோட சின்ன உடம்பு உறைஞ்சு போய் கண்ணீர் மெதுவா முகத்துல வழிஞ்சுக்கிட்டு இருக்குது. மல்லிகை பூவோட வாசனமும் ஃபில்டர் காப்பி வாசனமும் வழக்கமா கம்ஃபர்ட்டா இருக்கும். ஆனா இப்ப அது இழந்து போன மாதிரி எல்லாத்தையும் அவளோட சின்ன வயசுல விழுந்திருக்க பெரிய ஓட்டையும் நினைவுபடுத்துற மாதிரி இருந்துச்சு. அவளோட உலகமான ஆலங்குளம் திடீர்னு அப்பா இல்லாம வெறிச்சோடி போய் பெருசா தெரிஞ்சது. வேலன் முதல் நாட்கள்ல தனிமையோட வலி நிறைஞ்சு இருந்தது. தங்கம்மா எவ்வளோ ட்ரை பண்ணினாங்க. ஆனா அவங்க ஸ்ட்ரிக்டா டிசிப்ளின் பண்ணக்கூடியவங்க. அவங்களோட அன்பு வேலைகள் மற்றும் இன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக தான் வெளிப்படும். மலருக்கு அந்த எப்பவும் யூஸ்வலாக பழக்கமான அந்த ஜென்டில் வார்ம்த்ல கிடையாது. வேலனோட சிரிப்பு, ஸ்டோரிஸ், கம்ஃபர்ட் தரக்கூடிய பிரசன்ஸ் எல்லாமே இல்லாம சைலண்டா வீடு எம்டியா இருந்துச்சு. மலருக்கு எல்லாமே மிஸ் ஆச்சு. காலையில அவரோட காஃபி ரிச்சுவல், அவரோட ரஃப்பான கைகளில் மல்லிகைப்பூவை முடிக்கிறது, சாயங்காலம் அவரோட வாமான கட்டிப்பிடிப்பு எல்லாமே அவளுக்கு மிஸ் ஆச்சு. அவங்க பகிர்ந்து கொண்ட அமைதியையும் பேசாமலே புரிந்து கொள்வதையும் அவங்க சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கையின் சிம்பிள் ரிதமையும் அவ மிஸ் பண்ணனா. பொங்கலுக்கு திரும்பி வருவேன்னு வேலன் சொன்ன ப்ராமிஸ் அவ நம்பிக்கையோட பிடிச்சிட்டு இருந்தா. ஒவ்வொரு ஈவினிங்கும் ஊரை விட்டு வெளியே போகிற தூசி படிஞ்சு பாதையை பார்த்துக்கிட்டு அவ வழக்கமான உருவம் திரும்பி வருமானு வெயிட் பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா வாரங்கள் மாசங்களா மாறிச்சு. வேலன் ரெகுலரா லெட்டர் எழுதினான். படிக்கவும் எழுதவும் தெரிஞ்ச ஊர்க்காரங்க கிட்ட சொல்லி எழுதுவான். லவ்வும் ரீஅஷூரன்ஸும் இருந்த அந்த லெட்டர்ஸ் மலருக்கு ரொம்ப பெரிய லைஃப் லைனா இருந்துச்சு. சென்னை பத்தி எழுதுவான். பிஸியா இருக்க சிட்டி, உயரமான பில்டிங்ஸ், ஜனங்கள் நிறைஞ்ச ஸ்ட்ரீட்ஸ் எல்லாத்தையும் பத்தி எழுதுவான். ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்ல டிஷ்வாஷஸ் பண்றது, டேபிள் கிளீன் பண்றது, கொஞ்சம் சம்பளத்துக்கு நிறைய நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறது எல்லாத்தையும் பத்தி எழுதுவான். ஆனா வீட்டுக்கு பணம் அனுப்புறது, அவளோட ஃபியூச்சர்ஸ்க்காக சேவ் பண்றது, பொங்கலுக்கு கண்டிப்பா வருவேன்னு கொடுத்த ப்ராமிஸை மாத்த மாட்டேன்னு இதை எல்லாத்தையும் கூட எழுதுவான். மலர் ஒவ்வொரு லெட்டரையும் கவனமா பார்த்துட்டு தமிழ் எழுத்துக்களை விரலை ட்ரேஸ் பண்ணி தூர சிட்டியில இருக்க அவளோட அப்பாவை இமேஜின் பண்ண ட்ரை பண்ணுவா. பேப்பர் சாஃப்டா தேஞ்சு போகிற வரைக்கும் அந்த லெட்டர்ஸை திரும்ப திரும்ப படிப்பான். அவரோட வார்த்தைகள் அவளுக்கு மந்திரா மாதிரி ஆகிருச்சு. தனிமையான ராத்திரிகள்ல லுல்லா பேபி மாதிரி கம்ஃபர்ட்டா இருந்துச்சு. வேலன் எப்பவுமே விரும்பின மாதிரி வில்லேஜ் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சா. தங்கம்மா ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் மலர் ரெகுலரா ஸ்கூல் போறதையும் ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்றதையும் உறுதி செஞ்சாங்க.
மலர் படிப்புல ஒரு கம்ஃபர்ட்னஸ் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறா. லெட்டர்ஸ் மற்றும் நம்பர்ஸ் உலகம் அவளோட மனசுல இருந்த வழியில இருந்து டெம்பரரி எஸ்கேப்பா இருந்துச்சு. பொங்கல் நெருங்க நெருங்க மலரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகிட்டே இருந்துச்சு நாளுக்கு நாள். கிராமம் ஃபெஸ்டிவலுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டெக்கரேஷன் தோன்ற ஆரம்பிக்குது மற்றும் ஃபெஸ்டிவல் எனர்ஜியோட காத்து வீசுது. ஆனா மலருக்கு சந்தோஷம் கொஞ்சம் அடக்கி வச்சது மாதிரி இருந்துச்சு. நர்வஸ் ஆன்சைட்டியை கலந்துருச்சு. அப்பா உண்மையிலேயே திரும்பி வருவாரா? அந்த தூர சிட்டியில அவருக்கு ஏதாவது ஆகியிருந்தா? பொங்கலுக்கு முந்தின நாள் வந்துச்சு. ஆனா வேலனோட அடையாளமே இல்லை. லெட்டர் இல்லை, மெசேஜ் இல்லை, எதுவுமே இல்லை. மலரோட நம்பிக்கை குறைய ஆரம்பிக்குது. வயிற்றுல ஒரு குளிர்ந்த பயம் செட்டில் ஆகுது. தங்கம்மா கிட்ட பிரேவ் பீஸ் போட்டு டிசப்பாயின்மெண்ட்டை ஹைட் பண்ணி ட்ரை பண்ணா. ஆனா உள்ளுக்குள்ள அவளோட ஹார்ட் மறுபடியும் பிரேக் ஆகிட்டு இருந்த மாதிரி ஃபீல் பண்ணா. பொங்கல் நாள் பிரகாசமா விடியுது. ஆனா மலருக்கு சூரியன் மங்கலா தெரியுது. ஃபெஸ்டிவல் கலர்ஸ் எல்லாமே வெறுமையா தெரிஞ்சது. அவ ஃபெஸ்டிவல் ரொட்டீன்ஸ் எல்லாத்தையுமே செஞ்ச தங்கம்மாவுக்கு பொங்கல் வைக்க ஹெல்ப் பண்ணா, கோவிலுக்கு போக ஹெல்ப் பண்ணா. ஆனா அவ கண்ணு மட்டும் ஊர் என்ட்ரன்ஸையே பார்த்துக்கிட்டே இருந்தது. தனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், அதாவது தன்னோட அப்பா வருவாரா அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா யாரும் வரல. நாள் ஆக ஆக செலிப்ரேஷன் பீக் அதிகமாயிட்டே இருந்தது. மலரோட ஹோப் கடைசியா அணைஞ்சு போச்சு. வேலன் பொங்கலுக்கு திரும்பி வரல. அவ மாசக்கணக்கா நம்பிக்கிட்டு இருந்த அந்த ப்ராமிஸ், அவளை தாங்கி நிற்க வச்ச ஆங்கர் எல்லாமே உடைஞ்சு போச்சு. வலி ஷார்ப்பா ராவா இருந்துச்சு. ஆனா முழுசா ஆக்கிரமிச்சிருச்சு. அவ ஃபெஸ்டிவல்ல இருந்த எக்ஸ்கியூஸ் பண்ணிட்டு வெறிச்சோடி போன வீட்டுக்கு ஓடினா. காட்ரியார்ல இருந்த உடன் ஸ்விங்ல விழுந்து கண்ணீர் முகத்துல ஓடிக்கிட்டு இருக்க அவளோட அழுக சத்தம் அந்த அமைதியான வீட்டுல எதிரொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பொங்கலுக்கு அப்புறம் வந்த மாதங்கள் இன்னும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வேலன் கிட்ட இருந்து வந்த லெட்டர்ஸும் குறைஞ்சிருச்சு. அப்புறம் முழுசா நின்று போச்சு. தங்கம்மா கவலையோட என்னாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா ஆலங்குளத்துல இருந்து சென்னைக்கு கம்யூனிகேஷன் நல்லா இல்லை. அவங்க கிட்ட இருந்த ரிசோர்ஸும் லிமிட்டடா இருந்துச்சு. நாள் வீக்ஸா மாறுது, வீக்ஸ் மந்த்ஸா மாறுது. ஆலங்குளத்துக்கும் சென்னைக்கும் இடையில அன்சர்டனிட்டி மற்றும் பயத்தோட ஒரு பெரிய தாண்ட முடியாத ஒரு வால் மாதிரி சைலன்ஸா இருக்குது. மலர் தன் அப்பா இல்லாத நிழல்ல வளர்றான். பிரைட்டா சியர்ஃபுல்லா இருந்த குழந்தை மெல்ல மெல்ல தன்னுள்ளேயே க்ளோஸ் ஆகி குவைட்டா விட்ராவனா மாறிடுறா. படிப்புல எக்ஸல் பண்ணி புக்ஸ்லையும் இமேஜினேஷன் மற்றும் நாலேஜ் உலகத்திலையும் ஆறுதல் தேடுறா. ஆனா வாழ்க்கை அதன் ரெலட்னஸ் சைக்கிளை தொடருது. மலர் ஒரு நாள் யங் உமனா மலர்றான். அவ பியூட்டி குவைட்டா அண்டர்ஸ்டாண்ட் கிரேஸா இருந்துச்சு. ஆனா கண்கள்ல அந்த யங் ஏஜுக்கு மீறின ஒரு சேட்னஸும் ரெசிலன்ஸும் தெரிஞ்சிச்சு. ஸ்கூல் முடிச்சு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்து வேலன் பெருமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சாதனையை அவ பண்றா. ஆனா அதை பார்க்க, அந்த ஜாயை ஷேர் பண்ண, அவங்க கூட அந்த அச்சீவ்மெண்ட்ஸை செலிப்ரேட் பண்ண அவர் அங்க இல்லை. ஒரு நாள் மலர் 18 வயசு ஆனப்போ ஒரு லெட்டர் வந்தது. வேலன் கிட்ட இருந்து இல்லை, ஆனா சென்னையில இருந்து ஒரு மனுஷன் கிட்ட இருந்து வருது. அவரு தன்னோட பெயர் ராஜா அப்படின்னு சொல்லி ரெஸ்டாரண்ட்ல வேலனோட கொலீக்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு லெட்டரை சுருக்கமா எழுதுறாரு. அந்த லெட்டர்ல வார்த்தைகள் கடுமையாகவும் நெஞ்சை உடைக்கிற வகையிலும் இருந்துச்சு. வேலன் கொஞ்ச நாளா உடல்நிலை சரியில்லாம இருந்திருக்காரு.
அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு முடிஞ்ச போதெல்லாம் வீட்டுக்கு பணம் அனுப்பியிருக்காரு. தன்னோட ஹெல்த்தை கவனிக்காம விட்டுட்டாரு. கடைசியா கடுமையான லங் இன்ஃபெக்ஷனால பாதிக்கப்பட்டு அவரோட வேலை மற்றும் வாழ்க்கை சூழ்நிலை காரணமா அவர் மோசமாகி இறந்துட்டார். உலகமே திரும்புற மாதிரி ஆயிருச்சு மலருக்கு. இந்த முறை அவ சரியாகல. இந்த முறை மலர் காலடியில இருந்து தர உடஞ்சு போற மாதிரி ஆயிருச்சு. அவளை ஒரு பெரிய பள்ளத்தோட விளிம்புல நிக்க வச்சிடுச்சு. அவளோட அப்பா, அவளோட உலகம், அவளுக்கு எல்லாமே. ஆனா அவர் போயிட்டாரு. பொங்கல் கொண்டாட்டம், மறுபடியும் சந்திக்கலாம்னு இருந்த நம்பிக்கை எல்லாமே நொறுங்கி தூசி ஆயிடுச்சு. துக்கம் அவள் மேல அல அலையா வந்துச்சு. சோகமும் விரக்தியும் நிறைஞ்ச அலைகள். பல வருஷமா மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த ஏக்கமும் இழப்பும் கண்ணீரா வெளியே வந்துச்சு. தங்கம்மா மனசு பாரமா இருக்க அந்த பொண்ணோட துக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அவளை கட்டி பிடிச்சு ஆறுதல் சொன்னாங்க. துக்கத்தோட முதல் வேகம் தணிஞ்ச பிறகு மலர் மனசுல ஒரு அமைதியான உறுதி வந்துச்சு. அப்பாவோட சாக்ரிஃபைஸ்க்கு மதிப்பு கொடுத்து தன்னோட வாழ்க்கையை நல்லபடியா வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணா. அவளுக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு அவரு சென்னை போனாரு. அந்த சாக்ரிஃபைஸ் வீணா போகக்கூடாதுன்னு நினைச்சா அவளும் சென்னை போக முடிவு பண்ணா. அப்பாவை தேடி போக இல்லை, ஏன்னா அவர் இப்ப ரீச் பண்ண முடியாத இடத்துல இருக்காரு. ஆனா அவர் கடைசியா வருஷங்கள் கழிச்சு அந்த சிட்டில தன்னோட பாதையை கண்டுபிடிக்கணும், ஏதோ ஒரு வழியில அவரோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு தான் முடிவு பண்ணி போக ஆரம்பிச்சா. தன்னோட முடிவை தங்கம்மா கிட்ட சொன்னா. ஆரம்பத்துல தயங்கினாலும் மலர் கண்ணுல தெரிஞ்ச அந்த உறுதியான முடிவை விட்டு அவளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாங்க தங்கம்மா. அவளோட சொந்த சாமான்கள் கொஞ்சமும் தங்கம்மா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச கொஞ்சம் ரூபாய்களையும் எடுத்துக்கிட்டு மலர் சென்னைக்கு கிளம்பிட்டா. அவளோட சைல்ட்ஹுட் ஹோமான ஆலங்குளத்தையும் சந்தோஷமான நாட்களின் நினைவுகளையும் விட்டுட்டு அவ சென்னை போக ஆரம்பிச்சா. சென்னை அவளை ஓவர்வெல்ம் பண்ணுச்சு. சத்தம், கலர்ஸ், கூட்டம் எல்லாமே செஞ்சுரி அசால் மாதிரி இருந்துச்சு. அவளுக்கு தெரிஞ்ச அமைதியான கிராமத்து வாழ்க்கைக்கு கம்ப்ளீட் கான்ட்ராஸ்டா இருந்துச்சு. சிட்டி, உயரமான பில்டிங், சத்தமா ஓடுற டிராஃபிக், ஓயாம ஓடிட்டு இருக்க ஜனங்க, இது எல்லாமே அவளுக்கு கன்ஃபியூஸாகவும் பயமாகவும் இருந்துச்சு. ஒரு கிரௌடட் ஏரியால சின்ன சீப் ரூம் கண்டுபிடிச்சு ஆலங்குளத்துல இருந்து அவளோட மட் பிரிக் வீட்டுக்கு கம்ப்ளீட் ஆப்போசிட்டா இருந்தது அது. அவளோட எஜுகேஷன் மட்டும்தான் அசட்டாக வச்சுக்கிட்டு வேலை தேட ஆரம்பிச்சா. ஒரு மாதிரியான லிமிடெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக போட்டி போடுற படித்த யங் பீப்புள்ஸ் நிறைந்த இந்த சிட்டியில ரிஜெக்ஷன் மேல ரிஜெக்ஷன் பண்ண வேண்டி இருந்துச்சு. நாள் வீக்ஸா மாறி அவளோட கொஞ்சம் சேவிங்ஸும் வேகமா குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. மறுபடியும் டிஸ்பேர் அவளை மூழ்கடிக்க ட்ரை பண்ணுச்சு. ஒரு ஈவினிங் டைம்ல களைச்சு போய் மனசு உடஞ்சி அவ கோவில் படிக்கட்டுல உட்கார்ந்துருந்தா தனிமையில. மனசு கனத்து போய் பக்கத்துல இருந்த ஃப்ளவர் ஸ்டால்ல இருந்து ஒரு மல்லிகை வாசனை வந்துச்சு. உடனே அவளை ஆலங்குளத்துக்கு கொண்டு போச்சு. அவள் அப்பா தலையில மல்லிகைப்பூ வச்சு விட்ட நினைவுக்கு கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. திடீர்னு துக்கமும் ஏக்கமும் அவள் மேல அலை போல மோதிச்சு. அவ கண்ணீரை தொடச்சிட்டு இருக்கும்போது ஃப்ளவர் ஸ்டால் பக்கத்துல ஒரு வயசான அம்மா மல்லிகைப்பூ கட்டிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த அந்த அம்மாவோட அமைதியான முகத்துல ஏதோ ஒண்ணு, அவளோட அமைதியான கௌரவம் மலருக்கு அவளோட பாட்டியை நினைவுபடுத்துச்சு. அவளுக்கு பாட்டியை பத்தி ரொம்ப குறைவா தான் நினைவு இருக்கு. ஆனா தைரியத்தை கூட்டிட்டு மலர் அந்த அம்மா கிட்ட போய் பேசுறான். அம்மா, அவ தயங்கி பேச ஆரம்பிக்கிறா. உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வேற ஏதாவது இடங்கள் தெரியுமா அப்படின்னு கேட்கிறா. நான் படிச்சவன், கஷ்டப்பட்டு வேலை செய்ய ரெடி. அந்த அம்மா மலரை பாக்குறாங்க. அவ கண்ணு அன்பா இருந்துச்சு. ஆனா கவனமா பார்த்தா, இந்த சிட்டில வேலை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா? அவ சொன்னா. அவ குரல் சாஃப்டா இருந்தாலும் உறுதியா இருந்துச்சு. என்ன மாதிரி வேலை தேடுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. மலர் தன்னோட சுச்சுவேஷன், எஜுகேஷன் மற்றும் ஜாபுக்கான அவசர தேவையா சொல்றா. அந்த பெண்மணி பொறுமையா கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க விரல்ல ஒரே ரிதம்ல மல்லிகைப்பூ கட்டிட்டு இருந்தாங்க. அந்த பெண்மணி மெதுவா தலையாட்டினாங்க. இங்க பக்கத்துல ஒரு சின்ன ஸ்கூல் இருக்கு. அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு டீச்சர் தேவைப்படுது. இது ஒரு சிம்பிளான ஸ்கூல், ஏழை குடும்பத்து குழந்தைங்களுக்கானது. ஆனா ஹானஸ்ட் ஒர்க். அவங்க மலருக்கு ஸ்கூல் போக டைரக்ஷன் கொடுத்தாங்க. மலரோட மனசுல நம்பிக்கை ஒரு சின்ன ஸ்பார்க்கா இருட்டுல மின்னுச்சு. அடுத்த நாள் காலையிலேயே அவ ஸ்கூலுக்கு போனா அது ஒரு சின்ன சிம்பிளான பில்டிங், ஒரு குறுகலான சந்தில இருந்துச்சு. அவ ஹெட்மிஸ்டரை பார்க்கறா. அவங்க கருணையான மிடில் ஏஜ்ட் பெண்மணி. மலரோட எஜுகேஷன் மற்றும் அமைதியான டெட்டர்மினேஷன் இம்ப்ரெஸ் ஆகி அவளுக்கு டீச்சர் வேலை கொடுக்குறாங்க. சேலரி ரொம்ப கம்மியா இருந்துச்சு. வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு சரியானது போதுமா இருந்துச்சு. ஆனா அது ஒரு வேலை, ஹானஸ்ட் ஒர்க், ஒரு ஸ்டார்ட். மலர் தன்னோட வேலையில முழுசா ஈடுபடுத்திக்கிட்டா. எல்லா எனர்ஜியையும் பேஷனா சின்ன குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற செலவழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சான். அவங்களுக்கு நாலேஜும் எஜுகேஷன் மூலமா கிடைக்கக்கூடிய ஹோப்பும் கொடுத்தா. அவளுக்கு ஒரு பர்பஸ் கிடைச்சது. அவளோட துக்கத்தையும் தனிமையும் பாசிட்டிவானதா ஒன்னா மாத்த ஒரு வழி கிடைச்சு. அவ சிம்பிளா சிக்கனமா வாழ ஆரம்பிச்சு முடிஞ்ச எல்லா ரூபாயும் சேமிச்சு வைக்கிறான். அவ ரெகுலரா கோயிலுக்கு போறா, ப்ரே பண்ண மட்டும். இந்த புதுசா வந்த சிட்டில அவளோட ரூட்ஸோட கனெக்ஷனை ஃபீல் பண்ண, பழக்க வழக்கமான ரிச்சுவல்ஸ் மற்றும் ட்ரெடிஷனோட கனெக்ஷனை ஃபீல் பண்ண. கோவில் கிட்ட இருக்கிற கடையில இருந்து அவ அடிக்கடி மல்லிகைப்பூ வாங்குவா. அந்த வாசனை அவளுக்கு அவளோட கடந்த காலத்தையும் அவளோட அப்பாவோட அன்பையும் நினைவுபடுத்தும். ஒரு நாள் ஈவினிங் அவ ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஃபுட்பாத்ல இருக்கக்கூடிய ஒரு பரிச்சயமான நபர் பிச்சை எடுக்கிறத இருந்து பார்த்துட்டு இருக்கான். அவரு வயசானவரா, மெலிஞ்சவரா, கிழிஞ்ச அழுக்கு துணியோட வெறிச்சோடின கண்களோட இருந்தாரு. அவரோட சோர்ந்த முகத்துல களைத்த தோற்றத்தோட ஏதோ ஒரு பரிச்சயமான விஷயம் இருந்துச்சு. அவ நிக்கிறா. நெஞ்சு படபடன்னு அவளுக்கு அடிக்குது. அவ அந்த பிச்சைக்காரன் முகத்தை பார்த்துக்கிட்டே நெருங்கி நடந்து போறா. அப்போதான் அவளுக்கு புரிஞ்சது, மெதுவா வலிக்கிற உணர்வோடு நெஞ்சில கிளாஸ் துண்டு குத்துற மாதிரி அவருதான் அவளோட அப்பான்னு. ஆனா அவ நினைவுல இருக்கிற அப்பா இல்லை இவர். வலுவான விவசாயி இல்லை. அவளோட முடியில மல்லிகைப்பூ வச்சு முடிஞ்ச அன்பான அப்பா இல்ல இந்த மனுஷன். அவரோட பழைய தோற்றத்தை நிழலா உடைஞ்சு போய் தொலைஞ்சு போய் ஸ்பிரிட் இழந்து அடையாளம் தெரியாத ஒரு கண்களோட இருந்தார். அவ கண்ணுல கண்ணீர் பெருகுச்சு. அப்பா, அவள் நடுங்குற குரல்ல கிசு கிசு.